எல்லாரும் வந்தாச்சு இல்லையா? எல்லாரும் ஒன்றா தான் இருக்கணும். நடுவில் நடுவில் யாரும் யாரையும் விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது. சரியா பசங்களா? முக்கியமாக உங்களுக்கு தான் சொல்கிறேன்.
சரிங்க மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட தான் இருப்போம். தனியாக எங்கேயுமே போக மாட்டோம், சரிங்களா?
சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போகலாம்.
ஹை ஜாலி, ஒரு வழியா வந்துட்டோம். நம்ம ஆசைப்பட்ட மாதிரி Mgm கூட்டிட்டு வந்துட்டாரு அப்பா. அப்பா, ஃபர்ஸ்ட் எந்த ரைடுக்கு போக போறோம்?
மாமா, முதல்ல உள்ள கடைசியில் போயிடலாம். அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இங்கே என்ட்ரன்ஸில் இருக்கிறதுனால எல்லாரும் இங்கே தான் லைனில் நிற்பாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம உள்ளே போயிட்டோம்னா ஃப்ரீயாக விளையாடிட்டு நம்ம வர வர இங்கே அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாங்க, தம்பி சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம எல்லாரும் விளையாடணும். லைனில் நின்று எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறது? கால்லாம் வர வரைக்கும் பெரியவங்களுக்கு.
எல்லாரும் சரியாக தான் சொல்கிறீங்க. சரி வாங்க, பின்ன உள்ள பின்னாடி கொஞ்சம் நடந்து தூரமாக போயிடுவோம். ஒரு ஒரு ரைடாக விளையாடிக்கிட்டு அப்படியே முன்னாடி வந்துடுவோம்.
ம், போலாம் பசங்களா, வாங்க.
அப்பா, இந்த மேடையில் நின்று பார்க்கும்போது காரெல்லாம் விட நான் தான் ஹைட்டா இருக்க மாதிரி தெரியுறேன்ப்பா.
ஆமாண்டா செல்லம், எப்பவுமே உயரத்துல இருந்து பார்க்கும்போது கீழே இருக்க பொருட்கள் குட்டியாக தானே தெரியும். சரியாக தான் சொல்கிறேன்.
நம்ம கார் எங்கப்பா இருக்கு?
இந்த கடைசியில் நிழல்ல பார்த்து பார்க் பண்ணியிருக்கேம்மா. ஃபர்ஸ்ட் யார் ரைடில் ஏறுறா அதை சொல்லுங்க.
அந்த பெரிய ராட்டினத்துல ஏறலாம்னு இருக்கேன் நானு. வாங்கப்பா, என்னை ஏத்தி விடுங்க ராட்டினத்துல.
பெரிய ராட்டினத்துல எல்லாம் குட்டி பசங்களை ஏற்ற மாட்டாங்கப்பா. ஹைட்டு வச்சிருப்பாங்க. வயசும் ஹைட்டும் இருந்தாதான் அந்த ராட்டினத்துல எல்லாம் ஏற்றுவாங்க. சரி வாங்க, குட்டி பசங்க ராட்டினத்துக்கு முதல்ல போகலாம். சரியா?
பெரியவங்க ஆடுற அந்த பெரிய ஜெயிண்ட் வீல்ல எல்லாம் ஏற முடியாதா?
ஏற்ற மாட்டாங்கடா செல்லம். ஏன்னா அது கொஞ்சம் பயமா இருக்கும்ல பசங்களுக்கு, அதனாலதான்.
நான் பயப்பட மாட்டேன் மாமா, பெரிய ஜெயிண்ட் வீல்ல ஏத்தி விடுங்க.
அதெல்லாம் ஏற்ற மாட்டாங்கடா செல்லம். சொன்னா புரிஞ்சுக்கணும். உங்களுக்காக குட்டி குட்டி ரைடு இருக்கு, அதுல விளையாடு.
ஆமாண்டா சோமு, அடம் பண்ணாத, நம்ம ரைட்ல போய் விளையாடலாம் வா. அவரை சொல்லி சமாதானம் பண்ணிடுங்க, சரியா? இப்படியே பண்ணுங்க, எது கேட்டாலும்.
என்னப்பா சோமு, வந்த இடத்துல ஏதாவது கேட்குதா? அம்மா அன்பா ஏதாவது தரணுமா?
அன்பு மட்டுமே போதும் அம்மா.
ம், அந்த பயம் இருக்கணும்.
இந்த ராட்டினத்துல பசங்களை எல்லாம் ஏத்துறாங்க. இந்த ராட்டினத்திலேயே ஏத்தி விளையாடலாம்.
இதுலயே ஏத்தி விடுங்க.
எல்லாரும் கெட்டியா பிடிச்சிக்கோங்க பசங்களா. என்னதான் பெல்ட் போட்டிருந்தாலும் கெட்டியா பிடிச்சிக்கணும், சரியா?
சரிங்க தாத்தா, நாங்கள் கெட்டியாக பிடிச்சிருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க. போயிட்டு வரோம், டாட்டா.
ஏய், இது செம்ம ஃபாஸ்டா சுத்துதுடா.
பத்திரம் பத்திரம் பசங்களா.
சோமு, சூப்பரா இருக்குல்ல? கீழ இருந்து பார்க்க மரங்களெல்லாம் குட்டி குட்டியா தெரியுது. ஆமாண்டா பாலா, சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு.
குழந்தைங்கள அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க.
இது எடுக்கிறேன். சரி, ஒரு ஒருத்தரா மெதுவா கீழே இறங்கணும். சரியா? அவங்க இறங்க சொல்ற மாதிரி இறங்கணும். அவசரப்பட்டு குதிக்க கூடாது.
சரிங்க மாமா.
ஏன்பா, அந்த பசங்களை அந்த குதிரை வண்டியில் ஏற்றி விடுங்கப்பா. அழகாக விளையாடுறாங்க பாருங்க பசங்கள்லாம், பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம குழந்தைங்களும் விளையாடினா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். ஒரு வாட்டி ஏற்றி விடுங்க. இதுக்கு என்னம்மா, ஏற்றி விட்டுட்டா போச்சு. இருங்க, அந்த பசங்கள்லாம் ஆடினதுக்கப்புறமா நம்ம நம்ம குழந்தைங்களை ஏற்றி விடலாம்.
சரி, அதுலயே விளையாடுங்க அடுத்த விளையாட்டு.
பசங்களா ஒவ்வொருத்தராக ஏறுங்க.
மூணு குதிரை இருக்கு. முதல்ல மூணு பேர் யார் போறது?
அம்மா, நீங்க என் கூட வரீங்களா? நீங்க, நானு, சோமு மூணு பேரும் போலாம்.
சரி வாங்க போகலாம். கெட்டியாக பிடிச்சிக்கோங்க பசங்களா. இது கொஞ்சம் வேகமாக சுத்தம்னு நினைக்கிறேன். எனக்கு மிதமாக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப வேகம்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்திரமா பிடிச்சிக்கோங்க பாலா. சோமு பத்திரமா பிடி.
போகுது, நான் குதிரையில போறேன், ஜாலியா இருக்கு. ஆமாண்டா சோமு, ஜாலியா இருக்கு இது, எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஏய் பாலா, திரும்பி உட்காரு. என்ன திரும்பி பேசிட்டு இருக்க? அடி விழும். அப்புறம் ரைடே கிடையாது, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போவேன்.
சாரிப்பா சாரிப்பா, ஒழுங்கா உட்காந்துட்டேன்.
எனக்கு பயமே இந்த பசங்க கிட்ட. என்னம்மா பத்திரமா தான் இருப்பாங்க, பெல்ட் எல்லாம் போட்டிருக்கு, பத்திரமா இருந்தா சரிதான்.
நின்னுடுச்சு. அடுத்த மூணு பேர் யார் போறது முடிவு பண்ணிட்டீங்களா?
நானு, அம்மா, அப்புறமா மகா, மூணு பேரும் போறோம்.
ஆ சூப்பர், ஏறுங்க குதிரையில.
எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. புடவையில் உட்கார்றது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. நான் கூட சுடிதார் போட்டு வந்திருக்கலாம். அப்போவே சொன்னேன்ல, ஏன் நீங்கள் தான் கேட்கவே இல்லை. ஜாலியாக இருந்திருக்கா நீங்களும். பரவாயில்லம்மா, பார்த்துக்கலாம். இது எப்பயும் யூஸ் டு வேர் தானே.
எல்லாரும் கெட்டியா பிடிச்சிக்கோங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏய் ஜாலியாக இருக்கு.
அப்பா எனக்கு பாப்கார்ன் வாங்கி கொடுங்க.
பாப்கார்னா பிச்சிடுவேன். ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு வந்துருக்கோம், அதை சாப்பிடு ஒழுங்கா.
உட்காந்து தானே ஒரு நாள் சாப்பிட்டுட்டு போறாங்க, வாங்கி தரலாம் இருங்க. மாமா சொல்றது சரிதானே, ஒரு நாள் சாப்பிடட்டும் விடுங்கக்கா.
ஒரு நாள் ஒரு நாள்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க.
ப்ளீஸ்மா.
சரி சரி, இன்னைக்கு மட்டும்தான் சொல்லிட்டேன்.
அப்பா இது என்ன இடம் புதுசா இருக்கு?
இது வந்து மேஜிக் கார்னர்மா. ஒரு ஒரு டென்ட்டுக்குள்ள ஒவ்வொரு விதமான மேஜிக் ஷோ நடக்குது. ஒரு இடத்துல பூத் பங்களா மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல மிரர் பங்களா, இன்னொரு இடத்துல அப்சைட் டவுன் சைட் வீடெலாம் இருக்கும்.
ஓஹோ சூப்பர்ல, வா மீனா போய் பார்த்துட்டு வரலாமே.
நாங்களும் வரோம்க்கா.
வேணாண்டா, பூத் பங்களாலாம் இருக்கான்.
அதெல்லாம் பயம் இல்லை, எல்லாரும் ஒன்னா போலாம். கையை கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு நான் தைரியமா வருவேன்.
வேணான்னு சொன்னா கேளு, அப்புறம் நைட்டு வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருப்பேன்.
ப்ளீஸ்மா.
பாதி தூக்கத்தில் எழுப்புனேன்னு வச்சுக்கோயே, அது மேலேயே ரெண்டு கொடுப்பேன்.
அம்மா அம்மா அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா. அக்கா ப்ளீஸ்க்கா.
சரி விடு, நைட்டு எழுந்தா சமாதானப்படுத்திக்கலாம், ஒரு நாள் தானே.
ஒரு நாள் ஒரு நாள்னே சமாளிச்சுக்கிறாங்க.
போயிட்டு வரணும், பயமா இருந்தா உடனே திரும்ப வந்துடலாம், சரியா?
ம் சரி. அப்பவே சொன்னானா வேணான்னு கேட்டியா நீ? போன உடனே அழுதுகிட்டு வெளியே வந்தாச்சு. பாலா
சாரிம்மா, அங்க பயமா இருந்துச்சு அதான்.
இல்லைதான் சொன்னது கேட்டே ஆகணும்.
ப்ளீஸ்மா, நீங்களாவது சொல்லுங்களேன்.
நானும் இல்லைதான்ப்பா சொல்கிறேன், ஒழுங்கா கிளம்பு.
சரி, இப்போ குழந்தைங்களுக்கு அந்த சர்ப்ரைஸை சொல்லிடலாமா?
வயசா என்ன அது?
அது நமக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு ஒன் டே டிக்கெட் மட்டும் கிடைக்கல, இங்க பக்கத்துல இருக்க ரெசார்ட்ல தங்கி இன்னொரு நாளும் என்ஜாய் பண்ண போறோம். அது எக்ஸ்டெண்ட் ஆக போதா இல்லையாங்கிறது நீங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
சொல்லவே இல்லையே. வாங்க என்ஜாய் பண்ணலாம்.